Praise Lord brothers and sisters. கர்த்தர் ஸ்தோத்திரம். வாக்குத்தத்த வசனத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இதன் மூலம் தேவநாமம் மகிமைப்படுவதாக. தேவன் நமக்கு தந்திருக்கும் வாக்குத்தத்த வசனம், ஹல்லேலூயா. புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 7வது வசனம், நீங்கள் மறுபடியும் பிறக்க வேண்டும் என்று நான் உங்களுக்கு சொன்னதை குறித்து ஆச்சரியப்பட வேண்டாம். அன்பு தேவ பிள்ளைகளே, மறுபடியும் பிறப்பது என்பது உங்களுக்கு என்னென்னு யோசிக்கிறீங்க? மறுபடியும் நம்ம எப்படி பிறக்க போறோம் அப்படிதானே யோசிக்கிறீங்க. நம்ம தேவ பிள்ளை ஒண்ணு புரிஞ்சுடுங்க, சின்ன வயசுல இருந்து இப்போ உங்களுக்கு சின்ன வயசுல இருந்து இப்போ 80 வயசாச்சு, 70 வயசாச்சு, 20 வயசாச்சு, 30, 40, 50, உங்க டைம் பார்த்துடுங்க. உங்களுக்கு எந்த வயசுன்னு யோசிச்சுடுங்க. இப்போ இந்த சின்ன வயசுல இருந்து இந்த நாள் வரை, இந்த வினாடி வரை நம்ம எவ்வளவு தவறுகள் செஞ்சிருப்போம். அறிந்தும் அறியாமலும் துணிகரமாக நம்ம கண்கள், சரீரங்கள், அவயங்கள் எல்லாம் எவ்வளவு பாவம் செஞ்சிருக்கோம். அந்த பாவத்தை எல்லாம் கழுகி சுத்திகரித்து புதிய, எப்படி புதுசா மனமாற்றம் எப்படி வருது, அதெல்லாம் கழுகி புதிய மனிதனா மாறுறதுதான் புதிய சிருஷ்டி மனமாற்றம். அந்த வார்த்தை 7ஆம் வசனம் பாருங்க, நீங்கள் மறுபடியும் பிறக்க வேண்டும். மறுபடியும் பிறப்பு இல்லாம எப்படி பிறக்க முடியும்? செத்த பிறவா இனி பிறக்க முடியும்? செத்து தான் பிறக்க முடியும், அப்படிதானே? மறுபடியும் பிறக்கிறது எல்லாம் சொல்லுங்க, மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமா இருக்குதுன்னு அநேக நீங்க அந்த வாசிச்சிருப்பீங்க, அநேக புத்தகத்தை தான் போட்டிருக்கோம், பைபிள்ல இருக்குது. ஏன்னா தேவன் மனம் திரும்ப சொல்றாரு. அந்த வார்த்தையை திருப்பி பார்த்தோம்னா, நீங்கள் மறுபடியும் பிறக்க வேண்டும். ஹல்லேலூயா. எப்படி பிறக்கணும்? தேவன் சொல்றாரு, பாவத்துக்கு மரித்து நீதிக்கு பிழைத்துட்டா. அதான் இந்த நாட்கள்ல சபைகள்ல ஞானஸ்தானம் கொடுப்பாங்க. ஒருவேளை சில நேரம் 20 வயசுலேயே ஞானஸ்தானம் எடுப்பாங்க, 40ல 50, 60, 80 எப்ப வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம். ஆனா ஏசப்பாவை அறிய வேண்டிய விதத்துல அறிந்து கொண்டு, ஏசப்பானா யாருன்னே தெரியாம ஞானஸ்தானம் எடுக்கக்கூடாது. ஹல்லேலூயா. இயேசு யாரு? நமக்காக சிலுவையில் ஆணி அறையப்பட்டு நமக்காக துன்பங்கள் அனுபவிக்கப்பட்டு தேவன் மனித குமாரனாக பிறந்து அது என்ன செய்யறாரு? அவர் நமக்காக சிலுவையில் அறையப்படுறாரு. யாருக்காக? எனக்காக, எனக்கு பிறந்த பிள்ளைகளுக்காக. அது எப்படி என்னுடைய பிள்ளைகள் சொல்லும்போது, ஏன்னா நம்ம எவ்வளவு பாவம் செஞ்சிருப்போம், அநியாயம் செஞ்சிருப்போம். நான் ஒன்றும் அப்படி செய்யல, நான் கரெக்டான நேரம் படித்தேன், கரெக்டான நேரத்தில் ஜாப்பு கிடைச்சி கரெக்டாக தான் நான் பண்ணியிருந்தேன். ஆனா ஒண்ணு புரிஞ்சுடுங்க, நம்ம செஞ்ச நம்ம ஜீன், நம்ம பிள்ளைகள் தான், பக்கத்து வீட்டுக்கு பிள்ளைகள் கிடையாது. என் பிள்ளை பக்கத்து வீட்டு பிள்ளை இல்லை, பக்கத்து வீட்டு பிள்ளை பக்கத்து வீட்டுக்கு அதெல்லாம் தகப்பனுக்கு தாய்க்கு பிறந்தது. என் பிள்ளை எனக்கு பிறந்தது, அப்படிதானே? என் மனைவிக்கு பிறந்திருக்கு. அப்போ நாங்க என்னெல்லாம் செஞ்சோமோ அவ்வளவு தப்புக்கும் தண்டனை நான் மட்டும் இல்லை, என்னுடைய பாவம் என் பிள்ளைக்கு தான் வரும். ஏன்னா நான் ஒரு 50 சென்ட் இடம் வாங்கி வச்சிருக்கேன், ஒரு 10 சென்ட் இடம் வச்சிருக்கேன்னா அந்த 10 சென்டும் நான் உண்மையா, நான் உத்தமா நெத்தி வேற சிந்தி வேலை செஞ்சு இதை வாங்கியிருந்தேன்னா இந்த என்ன ஆகும், இந்த ப்ராப்பர்ட்டியில எந்த சாபம் பாவம் இராது, அந்த இதெல்லாம் என் பிள்ளைக்கும் கிடைக்காது. அதே இது நான் இதை யார் லஞ்சம் வாங்கியோ இல்லை எல்லாரும் 100 ரூபாய்க்கு ஒரு பொருளை விற்கிறாங்கன்னா நான் என்ன செய்யணும்? மனசாட்சிப்படி 50 ரூபாய்க்கு வாங்கினா ஒரு 75 ரூபாய் விற்கலாம். ஆனா எல்லாரும் 100 ரூபாய்க்கு விற்கும் போது நானும் எல்லாரையும் மாதிரி 100 ரூபாய்க்கு வித்தா அது சாபமும் பாவம் தான். ஏன் அவங்க ஒர்க்கில் அப்படி பண்றாங்க, நான் அவங்களோட 5 ரூபா குறவு தான் பண்றேன், அப்படியெல்லாம் செய்யக்கூடாது. அது மனசாட்சிக்கு கெட்டு, நம்ம மனசாட்சியே வேண்டாம் சொல்லுது, இது தப்பு தப்புன்னு சொல்லி இருதய மீன் படைக்கிற மாதிரி துடிச்சாலும் அப்பவும் நம்ம மனசு மாறவே செய்யாது. ஏன்னா நம்ம மனசு என்ன சொல்லுதுன்னா, நம்ம 10 ரூபா போட்டா 100 ரூபாய் எடுக்கணும். குறுகிய வழி இதில் எப்படி 1000 கோடி ரூபாய் சம்பாதிப்பது, நம்ம வேலையில எப்படி மாஸ்டர் பிளான் பண்ணி எவிடன்ஸ் இல்லாம தப்பு பண்ணி எப்படி சம்பாதிக்கிறது, இது இப்போ ட்ரெண்ட்ல ஓடிட்டே இருக்குது. இப்போ இல்ல, அந்த காலத்துல இருந்தே வந்துட்டு இருக்குது. நம்ம பிள்ளைகளுக்கு ஒரு 50 லட்ச ரூபாய், 10 லட்சம், ஒரு 10 லட்ச ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணோம்னா அந்த 10 லட்சத்தை எப்படி 25 லட்சம் 50 லட்சமா மாற்றுறதுன்னு தான் ஒரு ஒரு பெற்றோர்களுக்கும் பணம் போட்டாதான் அது தெரியும். அந்த பெற்றோர்கள் நல்லாவே தெரியும். நம்ம பிள்ளைகள் போட்டா முதல்ல எடுக்கணுமா வேண்டாமா, அதுதான் நம்ம நாலேஜ், நம்ம படிச்சவங்க இல்ல. ஹல்லேலூயா. தேவ பிள்ளை, ஆண்டவர் என்ன சொல்றாரு? மனம் திரும்புங்கள் சொல்றது, நீ வந்து பாவம் செஞ்சு 100 கோடி ரூபாய் சம்பாதிக்க வேண்டாம், நீ அநியாயம் செஞ்சு சம்பாதிக்க வேண்டாம். உன் பிள்ளைக்கு இந்த படிப்பு போதும், இதுல எந்த தப்பு பண்ணாம நீ நேர்மையா வாழ்வேன்னா அந்த படிப்புல தான் நம்ம ஜாயின் பண்ண விடணும். அதை விட்டுட்டு இல்ல நம்ம நன்கொடை கொடுத்து நம்ம ஒரு 10 லட்ச ரூபாய் கொடுத்துனாலும் நம்ம நினைக்கிற அந்த படிப்பை கொண்டு வந்துட்டோம்னா பிள்ளை நல்ல வாழ்க்கையில லைஃப் லாங் என்ஜாய், அது வந்து செட்டில் ஆயிரும், வெல் செட்டில் ஆயிரும். அதனால நம்ம மைண்ட் எல்லாம் பெற்றோர்கள் மைண்ட் என்ன, அவங்க வந்து எதிர்காலம் அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும். ஆனா நல்லா இருக்குன்னு நினைக்கிறல, நல்லா இருக்கிறது இந்த உலகத்துல நம்ம ஒன்னும் வேலையை ஒரு வேலையும் இல்லைன்னாலும் இருந்து சாப்பிட பிள்ளை நம்ம ராயலா இருக்கணும், ரிச்சா வாழணும், அப்படிதான் எல்லா பெற்றோர்களும் நினைப்பாங்க. அப்படிதானே? நீங்களும் அப்படிதான் நினைக்கிறீங்க. இதே போல ஆண்டவர் மனம் திரும்பங்கள் எதை பத்தி சொல்றாருன்னா, இந்த மாதிரி இதுல எல்லாம் நம்ம வாழ்க்கையில இருக்கவே கூடாது. நம்ம வாழ்க்கை நம்மளும் உண்மை உத்தமா வாழணும், நம்ம பிள்ளைகளும் பாவ சம்பாத்தியத்திற்கு அது இருக்கவே கூடாது. ஏன்னா அதுகளுக்கு சந்ததிகளுக்கு சாபத்தை தேடி வைக்குது. அதனால இந்த நாள் வரை நம்ம ஒரு நீங்க ஒரு ஒரு ஊழியக்காரன் என்ன செய்யறாருன்னா, ஒரு வட்டிக்கு கொடுக்குற ஒரு அநியாயக்காரர், அந்த மனுஷன் வேதத்துல அவரை பத்தி போட்டிருக்கு. அவர் ஏசப்பாவை ஏற்றுக்கொண்டோன்னு சொல்றாரு, ஆண்டவரே இதுவரை நான் எவ்வளவு வட்டிக்கு அநியாய வட்டி வாங்கியிருக்கணும், யாருக்கு பொருளெல்லாம் அபகரிச்சனோ, யாருக்கு விரோதமா எழும்பினோ அவங்கள்ட்ட நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஒருத்தன் நான் 10 லட்ச ரூபா வாங்கியிருந்தேன்னா ஆண்டவரே அந்த 10 லட்ச ரூபாய்க்கு நான் அவனுக்கு 15 லட்ச ரூபாய்க்கு கொடுத்துறேன், எனக்கு இந்த பாவம் மன்னிச்சா மட்டும் போதும், நான் மனம் திரும்பி எனக்கு வீட்டுக்கு ரட்சிப்பு வரணும், நீர் என்ன காப்பாத்துங்கிறான். சகேயுன்னு ஒரு மனுஷன், அந்த மனுஷன் என்ன செய்யறான்? தன்னுடைய பாவத்தை அறிக்கையிடுறான். தேவனே, நான் அநியாயம் சம்பாதிச்சா இத்தனை ஆண்டுகள் கோடி கோடி சம்பாதிச்சு வச்சிருக்கேன், அது யார்ட்டெல்லாம் அதிகமா நான் வாங்கினோ அவங்கள்ட்ட நான் கொண்டு திருப்பி கொடுத்துறேன், எனக்கு உம்முடைய ரட்சிப்பு மட்டும் போதும், உம்முடைய பரலோக ராஜ்யம் அந்த சந்தோஷம் நிம்மதி அங்க மட்டும் தான் இருக்கு, அது மட்டும் எனக்கு போதுங்கிறான். இந்த பூலோகத்துல எப்ப வேணாலும் இன்னைக்கு கார்ல போறோம், பைக்ல போறோம், ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னா கதை முடிஞ்சு. பிள்ளைகள் என்ன சொல்லுவாங்க, எங்க அப்பா இறந்து 20 வருஷம் ஆச்சு, எங்க அம்மா இறந்து 3 வருஷம் ஆச்சு, விழா கொண்டாடுறாங்களா இல்லையா? அது ஃபங்க்ஷன் எடுக்கிறாங்களா? அது தேவையா? அப்புறம் நம்ம எங்க போவோம்? பரலோகத்துக்கு போவோமா, நரகத்துக்கு போவோமா? சபிக்கப்பட்ட ஆவி என்ன தெரியுமா? கடைசி வரை வீட்டுக்குள்ளேயே இருப்போம். நம்மளால நடக்கவே முடியாது, நிம்மதியா வாழவே முடியாது, தூக்கமும் வராது, ஏதோ பிரச்சனை. சாகும் போதும் வியாதியோட தான் சாவோம். அது நமக்கு தேவையா? அப்படி ஏதாச்சும் பாவம் பண்ணி நீங்க இந்த நாட்களை அந்த பாவத்துல அனுபவிச்சுட்டு இருக்கீங்கன்னா மனசு நினைங்க, ஏசப்பா என் அறியாமைனால செஞ்சுட்டேன், என் துணிகரத்தினால செஞ்சுட்டேன், இந்த பாவியை ஒரு நிமிஷம் மன்னிச்சிடுங்க, என் பிள்ளைகளுக்கு நான் அதை வச்சுட்டு அந்த பாவத்தையும் சாபத்தையும் வச்சுட்டு போக கூடாது. அதெல்லாம் அநியாயத்துல நான் என்னெல்லாம் சம்பாதிச்சனோ அதை என் ஏழை எளியலுக்கு என் கண்ணுல தெரிய ஏழை கஷ்டப்படுறவங்களுக்கு நான் கொடுத்து உதவி செஞ்சுட்டு சமாதானமா அப்படியே ராஜ்யத்துக்கு போகணும், பரலோகத்துக்கு வரணும், நான் நரகத்துக்கு போயிடக்கூடாது. அப்படி ப்ரேயர் பண்ணுங்க. அப்போ கண்டிப்பா உங்களுக்கு பரலோகம் உண்டு. நீங்க பரலோகம் வைகுண்டத்துக்கு நீங்க பரலோகத்துக்கு போகலாம். அதை விட்டுட்டு அதை நம்ம தலைமுறைகளை வச்சுட்டு போனோம்னா அந்த சாபத்தை அந்த தலைமுறையும் அனுபவிக்கும், அதுக்கு பிறந்த பிள்ளைகள் அனுபவிக்கும். ஆனா இந்த பூமியில ரிச்சா ஜாலியா வாழலாம். ஆனா பரலோகங்கிறது நமக்கு கிடையாது, நம்ம பிள்ளைகளுக்கும் இல்லாம போயிடும். அந்த பிள்ளைகளை எதுக்கு நம்ம சாபத்தை வச்சுட்டு போனோம்? நமக்கு தண்ணி குடிச்சாலும் சமாதானம் வாழணும், சமாதானமா தூங்கணும், அது போதும். அதுக்கு இது நமக்கு 300 ரூபாய்க்குள்ள ஒரு செருப்பு வாங்க வசதி இருந்தா 3000 ரூபாய் செருப்பு வாங்கி போடக்கூடாது. அல்லையா? அப்படியே வசதி இருந்தா ஞானமா செய்யணும், பணத்தை வேஸ்ட் பண்ணக்கூடாது. நம்ம பிள்ளைகளையும் அப்படிதான் கற்றுக் கொடுக்கணும். அதான் மனம் திரும்புதல். அல்லையா? பாவத்திலிருந்து விடுதலை. எவ்வளவு பாவம் செஞ்சிருந்தாலும் நம்ம பிள்ளைகளை சொன்னோம், நாங்க தெரிஞ்சிட்டோம் மக்களே, நீங்க இதெல்லாம் செய்யாதுங்க, வீட்டுல இதெல்லாம் கேட்கக்கூடாது, இது சரி கிடையாது. நல்ல தகப்பன் தாய்மார்கள். அதான் ஒரு தாய்க்கு பிறந்த பிள்ளைகள்னு சொல்லுவாங்களே, நம்ம ஒரு தாய்க்கு தான் பிறந்திருந்தா நம்ம பிள்ளைகளை அதே மாதிரிதான் இருக்கும். நம்ம விபச்சாரி காரியங்களுக்கு பிறந்த பிள்ளைகள் இல்ல. நம்ம யாரு? ஆண்டவர் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து 33 வயசு வரை யாரா இருந்தாரு? பேச்சுலர். அவர் என்ன இருந்தாரு? அவர் பரிசுத்தமா நல்லதே செஞ்சுட்டு இருந்தாரு. கடைசி வரை நமக்காக தான் அந்த பரிசுத்த ரத்தத்தை இந்த பூமியில சிந்தினாரு. ஆனா அதை அறியாம அது அவரு சபிக்கப்பட்டவர். ஏன் அவருக்கு பறந்து போக வேண்டியது? நம்ம கடவுளா இருந்தா, இந்த உலகத்துல நம்ம மட்டும் கடவுளா இருந்தா நமக்கு பிறந்த பிள்ளைகள் செய்யற அநியாயத்தை பார்த்தோம்னா பிள்ளைகளையே பொடிச்சு போட்டுருவோம். அப்படி இருக்கும்போது கடவுள் என்ன செஞ்சாரு? அவரை காரி துப்பின ஒரு பிதாவே உங்களை மன்னியுங்கள். கடவுள் நினைச்சா நம்மள புகை ஒரு ஆக்சிஜனை மட்டும் அவர் எடுத்து விட்டுட்டாருன்னா காக்கா குருவி கூட இந்த உலகத்துல வாழ முடியாது. ஆனா நம்ம நினைக்கிறோம்னா கடவுள் அவர் வந்து சபிக்காத கடவுள் கிடையாது. கடவுளா இருந்தா எதுக்கு அவர் மறிக்கணும்? நம்ம பிள்ளைக்கு ஒரு கிட்னி பிரச்சனைன்னா நம்ம இருதயம் என்ன சொல்லும்? உன் கிட்னியை கொடு என் பிள்ளைக்காண்டி, உன் பிள்ளை தானே, ஒரு கிட்னியை போனா என்ன? ஐயோ நம்ம பிள்ளைக்கு ரெண்டு கண்ணுல ஒரு கண்ணு குறைபட்டு பிறந்திருக்கு, நம்ம ஒத்த கண்ணை கொடுத்தா தப்பு இல்லைன்னு சொன்னா யாரு அது செட்டாகி கிடைக்கணும். நம்ம ஒரு கண்ணை கொடுக்க தயாரா இருப்போம். ஒரு பெத்த தாய் தகப்பனுக்கு இவ்வளவு அன்பு இருந்துன்னா நம்மளை படைத்த ஆண்டவருக்கு எவ்வளவு அன்பு இருக்கணும். புரிஞ்சுக்கிட்டா உங்களுக்கு? அதான் மனம் திரும்புதல். நம்ம எவ்வளவு பாவியும் துரோகியமா இருந்தாலும் நம்ம பிள்ளை நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது நம்ம பிள்ளைக்கு நல்ல வருமானம் உள்ள என்னது வேலை சரி பண்ணி கொடுக்க ஒண்ணுதான். ஆனா சபிக்கப்பட்ட வேலைக்காண்டி பணத்தை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அந்த பிள்ளைகளை சாப பிள்ளைகளா மாற்றக்கூடாது. நம்ம ஆப்பிள் சாப்பிட்டா ஆப்பிள் வந்து நம்ம உழைச்ச சம்பாதித்துல கொடுக்கணும், அடுத்தவங்கள்ட்ட இருந்து பறிச்சு கொண்டு வந்து கொடுக்க கூடாது இல்லையா? அதனால தேவ பிள்ளை, இந்த நாட்களை நீங்க எவ்வளவு பாவியும் துரோகியமா இருந்தாலும் அந்த பாவத்திலிருந்து விடுதலை பெற ஆண்டவர் சமூகத்துல கண்ணீரோடு ஜெபிங்க. ஆண்டவர் ரட்சகராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்கு நல்ல ஒரு விடுதலை கொடுப்பார். நீ ஜெபம் பண்ணுமா? ஜெபம். பரிசுத்த தகப்பனே, இந்த அருமையான வேளையிலும் நீங்கள் மறுபடியும் பிறக்க வேண்டும் என்று நான் உங்களுக்கு சொன்னதை குறித்து அதிசயப்பட வேண்டாம் என்று சொன்னேன். இந்த நாளில் அறிந்தும் அறியாமலும் துணிகரமாக சிறு வயதிலிருந்து எத்தனை எத்தனை பிள்ளைகள் இந்த செய்தியை பார்த்து கேட்கிற பிள்ளைகள் என்ன தவறு செய்தவர்கள் என்றால் அந்த தவறெல்லாம் மன்னித்து ஆண்டவரே மன்னிப்பீராகப்பா. செய்த பாவங்களை திருப்பி செய்யாதபடி உணர்வடை செய்யுங்க. பிள்ளைகள் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளாக மாற்றுங்க. இவ்வளவு நாட்கள் அசுத்தத்தில் சாக்கடையான பாவங்களை மாட்டிக்கொண்டிருந்தாலும் அதிலிருந்து ஒரு விடுதலை கொடுப்பீராக என்று பெரிய இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.